நீங்கள் யாராவது மூட்டு வலி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அல்லது வாதம் சார்ந்த பிரச்சனை, அதாவது குதிகால் வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு செலவே இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு மூலிகை வைத்தியத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல அந்த குதிகால் வாதத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் தூங்கி எந்திரிச்சதையும் பாதத்தை வந்து தரையில் ஊன முடியாது. ஒரு 10 நிமிஷம் ஆகும், நொண்டி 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 நடப்பாங்க. அப்புறம் தான் ஒரு இயல்பான நிலைக்கு வருவாங்க. அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த எருக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எருக்கோட பழுப்பு இலை, அதாவது இலை வந்து பழுத்துடணும். அந்த பழுத்த இலை வந்து ஒரு 10 இலை நாம் தயார் பண்ணிக்கணும். ஒரு செங்கல், ஒரு முனை முறையாத செங்கல், அந்த செங்கலை எடுத்து நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அடுப்பில் போட்டு நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணின பிறகு கவனமாக அதை வந்து சுட்டுக்காமல் வெளியில் பெரட்டி விட்டு இந்த இலை வந்து 10 இலை வந்து அந்த கல் மேலே அடுக்கணும். அடுக்கின பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைக்கு மேலே அந்த பாதத்தை வந்து வச்சு வச்சு எடுக்கணும். வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, கண்டிப்பாக வச்சு காலில் சூடு உரைக்கும் போது எடுத்துடணும். இது மாதிரி அவங்க எடுத்தாங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 5 நாள் இது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த குதிகால் வாதம் அப்படிங்கக்கூடிய பிரச்சனை வந்து தீரும். ரொம்ப எளிய முறையில் ஒரு தீர்வு தரக்கூடியது இது. அனுபவ முறை, நம்ம முன்னோர்கள் செய்த வழிமுறை இது. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த வழிமுறையை பயன்படுத்தி உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மூலிகை தான் இந்த எருக்கு. இதை தான் நாம் இன்றைக்கி பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.